அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அதுபுறம் மஞ்சளால பிள்ளையார பிடிச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த கலசத்துக்கும் பிள்ளையாருக்கும் திலகமிடணும். பூக்கள் மாலைகளை சூட்டலாம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பிடிச்ச பலகாரங்களை நம்ம படைக்கணும். கிருஷ்ணருக்கு பிடிச்ச சீடை, முறுக்கு, இல்லைன்னா உங்களால செய்ய முடிஞ்ச இனிப்பு வகைகளும் நாவல் பழம், விளாம்பழம் இதெல்லாத்தையுமே வச்சு நீங்க பூஜையை தொடங்கலாம். பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி கிருஷ்ணருக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள் வச்சு நீங்க வணங்கணும். குறைஞ்சது கொஞ்சமாவது வெண்ணையும் அவலும் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்ம கிருஷ்ணருக்கு. சரி, இப்ப கிருஷ்ண பாதத்தை பத்தி பேசலாமா? உங்க வீட்டுல குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க பாதங்கள்ல அரிசி மாவால கிருஷ்ண பாத சுவடு வைக்கலாம். இல்லைன்னா நம்ம கைகளால கிருஷ்ண பாதங்களை வெளியில இருந்து வீட்டுக்கு உள்நோக்கி வர்றது மாதிரி, அதாவது வெளியில இருந்து வீட்டுக்கு உள்நோக்கி வர்றது மாதிரி சுவடு பதிக்கணும். கிருஷ்ணருக்கு உகந்த இந்த மந்திரங்களை சொன்னா சகலமும் நன்மைதாங்க. என்ன மந்திரம் அப்படிங்கறத சொல்றேன். பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி நெய் விளக்கேத்தி அதுக்கு முன்னாடி பூஜை பொருட்களை வச்சு பிள்ளையாரையும் கிருஷ்ணரையும் வணங்கிட்டு பூஜையை நாம தொடங்க போறோம். தடை ஏதும் இல்லாம பூஜை நிறைவேறவும் செய்யணும். கிருஷ்ணரை மனதார நினைச்சு மனசுல நினைச்சுக்கிட்டு கிருஷ்ண துதிகள் மந்திரங்களை சொல்றது ரொம்ப நல்லது. கலசத்தையும் கிருஷ்ணரையும் வணங்கி தீப தூப ஆராதனை பண்ணணும். கிருஷ்ண துதி செய்யும் போது மலர்களை கிருஷ்ணர் மேல அப்படி தூவணும். குறைஞ்சது கிருஷ்ணர் ராதைக்கான காயத்ரி மந்திரமாவது நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்றதுக்காகவே கிருஷ்ணர் காயத்ரி மந்திரத்தை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்குறேன். மறக்காம போயிட்டு அதை வச்சுட்டு நீங்க பூஜை பண்ணுங்க, சரிங்களா? அதை படிச்சு நீங்க பூஜை பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்தாலும் ஒரு வாட்டி நானும் வந்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லிடுறேன். கிருஷ்ணர் காயத்ரி மந்திரம் என்னன்னா, ஓம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயா. இது கிருஷ்ணருக்குரிய காயத்ரி மந்திரங்க. ராதாவிற்கான காயத்ரி மந்திரம் என்னன்னா, ஓம் ரிஷபானு ஜெய வித்மகே கிருஷ்ண பிரியாய தீமகி தன்னோ ராதா பிரச்சோதயாத். இதை உச்சரித்து கிருஷ்ணரை நீங்க வழிபாடு பண்ணலாம். இப்ப நிறைய பேருக்கு அதாவது இந்த செல்வம், அதை எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் இந்த ஒரு செல்வம் இல்லைன்னா அது ரொம்ப வந்துட்டு ஏழை ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். கண்டிப்பாக குழந்தை வரம் அப்படின்றது மிகப்பெரிய செல்வம் இல்லையா? குழந்தை வரம் வேணும் அப்படின்ற பெண்கள் பூஜை செய்யும் போதே கிருஷ்ணருடைய விக்கிரகத்தை மடியில வச்சு தாளாட்டுறது மாதிரியும் அவருக்கு வெண்ணெய் பலகாரம் கொடுக்கறது மாதிரியும் நீங்க பண்ணலாம். பூஜை முடிஞ்ச உடனே கிருஷ்ணருக்கு முன்னாடி வச்சிருக்கிற கலசத்தை வலதுபுறமா நகர்த்தி வச்சிருங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு படைச்ச பலகாரங்களை பக்கத்துல உள்ள குழந்தைகளுக்கு முக்கியமா கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்களும் எடுத்து சாப்பிடலாம். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்திரனை பார்த்து கும்பிடுறது ரொம்ப நல்லது, அதாவது வணங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா கிருஷ்ணர் அவதரித்ததை பார்த்து சந்திர பகவானை நாம தரிசிக்கிறது மூலமா நாம அவருடைய அருளையும் சேர்த்து பெறலாம். அது மட்டும் இல்லைங்க, கிருஷ்ண ஜெயந்திக்கு மறுநாள் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஏழை சிறுவர் சிறுமிகளுக்கு உணவு, உடை, கல்விக்காக உங்களால இயன்ற அளவு உதவி பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லா மனக்குறைகளையும் நீக்கி மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றுவார் நம்மளுடைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம கிருஷ்ணருக்காக இது எல்லாத்துக்காகவும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம கிருஷ்ணர் பிறந்ததை கொண்டாடக்கூடிய வகையில நீங்க என்னென்ன வந்து அவருக்கு படைக்க போறீங்க, நெய்வேத்தியம் பண்ண போறீங்க அப்படிங்கறத, அதாவது என்ன சொல்றது, அந்த ரெசிபிஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நான் இந்த மாதிரி வந்து கிருஷ்ணருக்காக நான் வந்து செஞ்சிருக்கேங்க, அதை படைக்க போறேன், சாமி கும்பிடும்போது வச்சு வணங்கி எல்லாத்துக்கும் நான் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பக்கத்துலயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடன் வேண்டியிருக்கும், நீங்களும் உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கர பிள்ளைஸ், திரும்ப உங்களை நான் வேறொரு அருமையான வீடியோல சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Tata, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி.